புதிய அத்தியாயம் உறவுகளுக்கு வணக்கம். 2 நாட்களாக மன்னார் யாழ்ப்பாணம் போகின்ற வழியிலே, அதுவும் கேரதிவு சங்குப்பட்டி பாதையிலே ஓவர் ஸ்பீடினாலே தாய் கணவனும் மனைவியும் பிள்ளையுமாக சேர்ந்து இன்னும் ஒரு ஆளுமாக சேர்ந்து 4 பேர் அந்த மோட்டார் சைக்கிளிலே போயிருக்கிறார்கள். அந்த மோட்டார் சைக்கிளிலே அவ்வளவு பேரும் காயப்படுகிறார்கள். அந்த குழந்தை அப்படியே தலை அடிபட்டு விழுந்த ரோட்டிலே கிடக்கின்றது. அந்த பாதையிலே கடந்து கனவேர் போய்கொண்டிருக்கிறார்கள். இது எங்களுக்கு என்ன தேவையில்லாத வேலை, இதை எடுத்தால் தொட்டால் பிரச்சனை, காப்பாற்றினால் பிரச்சனை என்று சொல்லி போய்கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு பார்க்கின்ற போது, இந்த சம்பவத்தை பார்க்கின்ற போது, இந்த மௌனத்தை காத்து போகின்றார்கள். மௌனம் அநீதியை வழிப்படுத்துகின்றது. இன்னும் சொல்ல போனால் நாம் ஏன் குரல் கொடுக்க வேண்டும் என்ற அந்த கொடுக்கக்கூடாத அந்த குரல் கொடுக்க வேண்டும் என்ற அந்த அந்த கேள்வியும் கூட மனிதமற்று போகின்றது. இன்றைக்கு பார்க்கின்ற போது அந்த குழந்தை அந்த ரோட்டிலே 40 நிமிஷம் இரத்தம் போய்கொண்டிருந்து உயிருக்காக போராடி கொண்டிருந்திருக்கிறது. அந்த நேரத்திலும் ஒருவர் கூட முன்வந்து அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒருவர் கூட துணியவில்லை. எங்கே மனிதம்? மனிதம் இப்படியா போய்விட்டது? மனிதம் செத்தே போய்விட்டது. என்னடா உங்களுக்கு பிரச்சனை? கோர்ட்ஸில் உங்களை கொண்டு போய் நீங்கள் ஒரு உயிரை கொண்டே காப்பாற்றினா உங்களை பெருசாக சொல்லுவாங்களே ஒழிய அந்த பிள்ளையும் உங்களை என்னத்தான் என்ன நீங்கள் காப்பாற்றினீங்கன்னு சொல்லியிருக்கு. ஆனால் கோர்ட்ஸில் அங்கே ஒன்று உங்களை கொண்டு போய் கோர்ட்ஸில் ஒன்று அடைக்க போகிறதும் இல்லை, ஒன்று செய்ய போகிறதும் இல்லை. நீங்கள் இந்த accident ஏற்படுத்தின ஆட்களும் இல்லை. இந்த accident ஏற்படுத்தின ஆட்கள் காயத்தோடு கிடக்கிற போது அந்த பிள்ளையை காப்பாற்றுங்கன்னு சொல்லும்போது ஒரு தரம் அந்த குரலை கேட்காம கொள்ளாமல் செய்கிறீங்கள் என்றால் இது எவ்வளவு பாரதூரமான குற்றச்செயல். கடவுளுக்கும் பொறுக்காது. இப்படியானவர்களை கடவுள் நிச்சயமாக தண்டிப்பார். அவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. இப்படியான செயல்களை பார்த்து பேசாமல் இருப்பது, இப்படியான செயல்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பது, இந்த அந்த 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 சந்தர்ப்பத்திலும் உயிர் போகின்ற தருணத்திலும் கொண்டு போய் காப்பாற்றாமல் இருப்பது அது ஒரு மிருகத்தனமான செயல். அது மனிதம் அல்ல.
அது கடவுளுக்கு ஏற்காத செயல். அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கின்றது. இன்றைக்கு பார்க்கின்ற போது அப்படியான செயலாகத்தான் இன்றைக்கு மாறி இருக்கின்றது. இன்றைக்கு அநீதியை பார்த்து பேசாமல் இருப்பது, ஏதாவது ஒருத்தன் அடிக்கிறான்னு சொல்லி சொன்னால் அதை பேசாமல் இருப்பது, accident நடந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் அதை காப்பாற்றாமல் இருப்பது, அப்படியே ரோட்டில் கிடந்து உயிர் போகட்டும் என்று சொல்லி இப்படி ரெண்டு சம்பவங்கள், கன சம்பவங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படியான செயல்பாடுகள் பார்த்து கொண்டு போறவர்கள் மனிதம் இல்லையா? அவர்கள் மிருகங்களா? ஏன் இப்படி போய்விட்டார்கள்? இது எனக்கு சம்பந்தமே இல்லை என்ற மனப்போக்கோடு அந்த வழியாலே பாஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் என்னென்று சொல்வதென்றே எனக்கு புரியவில்லை. எங்கே மனிதம்? இந்த 2025ஆம் ஆண்டிலே மனிதம் செத்து போய்விட்டது. மனிதனை கொலை செய்கின்ற படலமாக மாறிவிட்டது. இன்னும் சொல்ல போனால் மனிதன் சாக துடிக்கின்ற போது அவனை பார்த்து செல்வி எடுத்து மகிழ்கின்ற கூட்டம் இன்றைக்கு அந்த குழந்தையினுடைய படத்தை எடுத்து ஃபேஸ்புக்கிலேயும் மீடியாக்களையும் போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் அந்த குழந்தையினுடைய படத்தை எடுப்பதற்கு டைம் இருந்திருக்கிறது. அந்த குழந்தையை காப்பாற்றுவதற்கான சந்தர்ப்பம் அவர்களுக்கு வர இல்லை. இன்றைக்கு இந்த மீடியாக்களில் இந்த ஃபேஸ்புக் எடுத்து போட்டவன் நினைச்சிருக்கவனும் அவன் நினைக்கிறான் தனக்கு வியூஸ் வரணும், தனக்கு காசு வரணும் என்று சொல்லி எல்லாம் நினைக்கிறான். இதெல்லாம் ஒரு மானங்கட்ட பிழைப்பு. உயிரை காப்பாற்ற வேண்டிய நேரத்தில் உனக்கு ஒரு செல்வியா அல்லது உனக்கு ஒரு போட்டோ எடுத்து போடணுமா? அந்த குழந்தையை, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற அந்த குழந்தையை போட்டோ எடுத்து போடுறதுக்கான மனநிலை வருதுன்னு சொல்லி சொன்னால் எங்கே மனிதம் போய்விட்டது? மனித மாண்பே இல்லாமல் போய்விட்டது. மனிதம் செத்து போய்விட்டது. மனிதனை கழுத்தறுத்து கொல்லுகின்ற கூட்டமாக சமூகமாக இன்றைக்கு சமூகம் மாறிவிட்டது. அதுதான் உண்மை. இந்த உண்மையை யாராலும் மறக்கவே முடியாது. அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கின்றது. மனிதனை மனிதன் கொல்லுகின்ற படலம் இன்றைக்கு உருவாகிவிட்டது. மனிதன் சாகின்ற போது அதை பார்த்து சிரிக்கின்ற கூட்டம் இன்றைக்கு மாறிவிட்டது. அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதை பார்த்து சந்தோஷப்படுகின்ற கூட்டம் ஒரு பக்கம், அதை பார்த்து மெசேஜ் போடுகின்ற கூட்டம் ஒரு பக்கம், இது நீ செய்தது சரிதான் என்று சொல்லுகின்ற கூட்டம் ஒரு பக்கம், நீ அதை விட்டு போனது சரிதான் என்று சொல்லுகின்ற கூட்டம் ஒரு பக்கம். இவற்றுக்கெல்லாத்திற்கும் கடவுளுடைய தண்டனையிலிருந்து யாருமே தப்ப முடியாது. நிச்சயமாக கடவுள் தெய்வம் நின்றிருக்கும் என்று சொல்லுவாங்க. நிச்சயமாக கடவுள் அவர்களுக்கான தண்டனை கொடுப்பார். யார் யார் அந்த வழியால் பாஸ் பண்ணி போனார்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமான தண்டனை இருக்குது. கடவுள் நிச்சயமான தண்டனையை கொடுப்பார். அந்த உயிரை இன்றைக்கு காப்பாற்றியிருந்தால் கடவுள் சந்தோஷப்பட்டிருப்பார். அந்த குழந்தை உயிரோடு இருக்கும்போது இந்த மாமா தான் என்னை காப்பாற்றினவர், இந்த ஐயா தான் என்னை காப்பாற்றினவர், இந்த அண்ணன் தான் என்னை காப்பாற்றினவர் என்று சொல்லி அந்த குழந்தை சொல்லியிருக்கும். கோர்ட்ஸ் என்னடா செய்ய போறாங்க? கோர்ட்ஸில் கொண்டு வந்து அடைச்சி போட்டு சாக கொண்டுருவாங்களா? இல்லை யாரும் இந்த கோர்ட்ஸில் வந்து யாரும் உங்களை அடைச்சி சாக கொள்றதுக்கும் உங்களை கொண்டை இதுக்கு போகிறதுக்கும் இல்லை. இப்படியான சமூகம் இப்படி மாறிவிட்டது என்று சொல்லி சொன்னால் சமூகம் எங்கே போய்விட்டது? மக்களே பாருங்கள், எப்படியான சமூகமாக மாறிவிட்டது. சிந்திப்போம். இந்த முக்கியமான தருணங்களிலும் ஒரு மனித உயிரை காப்பாற்றுவதற்கு என்ன விலை கொடுத்தாவது காப்பாற்றுவதற்கு முயற்சி எடுப்போம். என்ன விதப்பட்டாவது முயற்சி எடுப்போம் அதை காப்பாற்றுவதற்கு. ஒரு உயிர் போய்விட்டது என்று சொல்லி சொன்னால் நாங்கள் திரும்பி எடுக்க முடியுமா? ஒரு விஞ்ஞானத்தாரையும் கேட்டு நாங்கள் எடுக்க முடியுமா? யாராவது கொண்டு வந்து தர முடியுமா? அந்த உயிரை எழுப்ப முடியுமா? எழுப்பவே முடியாது. யாராலும் செய்ய முடியாது. அதை மனதில் இருத்துங்க. மனதில் இருத்தி இன்றைக்கு உண்மையாக உண்மையான மனநிலையோடு மனிதத்தை காப்பாற்றுகின்றவர்களாக, மனித உயிர்களை மதிக்கின்றவர்களாக, மனிதர் சாகின்ற தருணத்திலும் அவர்களை ஒரு நொடிப்பொழுதாவது காப்பாற்றுவதற்கு அந்த மனநிலை எங்களுக்குள்ளே வர வேணும். வரும்போதுதான் அதுதான் மனிதம், அதுதான் தெய்வம் எங்களுக்குள்ளே இருக்கின்றது. எங்களுக்குள்ளே தெய்வம் இல்லை, மிருகம் இருந்து கொண்டு செயல்படுகின்றபடியால் தான் நாங்கள் இன்றைக்கு இப்படியானவை எல்லாத்தையும் தாண்டி கடந்து போய்கொண்டிருக்கின்றோம். மக்களே சிந்திங்க, ஜோசிங்க. இப்படியான சந்தர்ப்பங்களில் எங்களால் ஆன இயன்ற உதவியை செய்து மனிதத்தை காப்பாற்றுவதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம். நன்றி, வணக்கம்.